நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம் ஸோ வாங்க இன்னைக்கான ஜோப்பை பத்தி பார்க்கலாம் கோர்டெக்ஸ் பேக் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில இருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹயர் பண்ணிருக்காங்க இந்த நிறுவனத்தில இருந்து சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் சூப்பர்வைசர் ஹெல்ப்பர் போன்ற ஜொப்புகள் அவைலபிளா இருக்கிறது இந்த ஜொப்புக்கான லொகேஷன் பாத்தீங்கன்னா மாதவரம் சென்னை இந்த ஜப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா போஸ்டில் தெரிகிற மின் அஞ்சல் முகவரிக்கு உங்களோட ரெசியூம் சென்ட் பண்ணுங்க மேலும் இந்த ஜப்பை பத்தி தகவல்கள் நீங்க பெறணும்னா போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜப்ல ஜாயின் ஆகிக்கோங்க ஜப்ஸ் டூ அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க யூ